அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் இஸ்லாமிய கேள்வி பதில் என்ற இந்த நிகழ்ச்சியில் இன்றைய கேள்வியாக தொண்டியைச் சேர்ந்த அன்வர்தீன் என்ற சகோதரர் ஜும்மா தொழுகை தொடர்பான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அது என்ன கேள்வி என்றால், இப்ப ஜும்மா தொழுகைக்கு இமாம் மிம்பரில் பயான் செய்ய ஆரம்பித்த பிறகு வரக்கூடிய அந்த மக்களுக்கு முழு நன்மைகளும் கிடைத்து விடுமா என்ற கேள்வியை கேட்டிருக்கிறார். இப்ப இந்த கேள்விக்கு பதிலை நாம் பார்ப்பதற்கு முன்னால் அந்த ஜும்மாவிற்கென்ற ஒரு தனிப்பட்ட சிறப்புள்ள நன்மைகள் இருக்குது என்று மார்க்கம் சொல்லுகிறது. அந்த முழு நன்மை என்ன என்பதை நாம அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஜும்மா தொழுகைக்கென்று சொல்லப்பட்டுள்ள தனி சிறப்புமிக்க அந்த நன்மைகளை பற்றி தெரியாத பல முஸ்லிம்கள் ரொம்ப தாமதமாக ஜும்மா தொழுகைக்கு வரக்கூடிய நிலைகளை எல்லாம் பார்க்கலாம். பல பேர் இமாம் பேசி கொண்டிருப்பார், அந்த நேரத்துல தான் வருவாங்க. பல பேர் தொழுகக்கூடிய நேரத்துல வருவாங்க. பல பேர் கடைசி ரக்காயத்துல வருவாங்க. இப்படியெல்லாம் நிலைகள் வந்து இஸ்லாமிய சமூக மக்கள் மத்தியில இருக்கிறது. அப்ப இந்த ஜும்மா தொழுகையினுடைய அருமை பெருமை தெரியாத காரணமாகத்தான் இன்றைக்கு பல பேர் வந்து ஜும்மா தொழுகைக்கு முன்கூட்டியே வருவது கிடையாது. அப்போ அதனுடைய சிறப்புகளை முழுவதும் நம்ம அறிந்து கொண்டால் ஜும்மா தொழுகைக்காக நம்முடைய அந்த ஆர்வம் அதிகமாகிவிடும். அப்ப முன்கூட்டியே வந்து விடணும் என்ற எண்ணத்தில் நம்ம வந்து விடலாம். அப்ப இஸ்லாத்தில் இது பற்றியான சிறப்புகள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எவர் ஒருவர் ஜும்மா நாள் அன்று குளித்து விட்டு முன்கூட்டியே பள்ளிவாசலுக்கு வந்து அவருக்கென்று விதிக்கப்பட்ட இரண்டு ரக்காய் சுன்னத்தை தொழுது விட்டு இமாமுக்கு நெருக்கமாக அமர்ந்து எந்த பேச்சுகளும் பேசாமல் அந்த ஜும்மா தொழுகையை நிறைவேற்றி விடுகிறாரோ அந்த நபர்களுக்கு இஸ்லாம் சொல்லுகிறது, குஃபிர லஹு மா பைனஹு வ பைனல் ஜுமாத்தில் உஹ்ரா வ ஃபத்ல ஸலாசதி ஐயாம். அந்த ஜும்மாவிற்கும் அடுத்து வரக்கூடிய ஜும்மாவிற்கும் மற்றும் இன்னும் மூன்று நாட்களுக்கும் மொத்தம் பத்து நாட்களுக்கு மத்தியில் உள்ள சிறுபாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ஜும்மா தொழுகைக்குண்டான சிறப்பை பற்றி இஸ்லாம் சொல்லும் போது முன்கூட்டியே வந்து இது போன்ற நிபந்தனைகளை பேணக்கூடிய அந்த மக்களுக்கு பத்து நாட்களுக்குரிய சிறுபாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்ற சிறப்பு இருக்கிறது. அது போன்ற ஜும்மா ஜும்மா தொழுகை பற்றியான இன்னொரு சிறப்பை ரசூலுல்லாஹ் சொல்லி சொல்லி காட்டுறாங்க. எவர் ஒருவர் ஜும்மா தொழுகைக்கு தலையை நன்கு கழுவி விட்டு குளித்து விட்டு முன்கூட்டியே பள்ளிவாசலுக்கு வாகனத்தில் அல்லாமல் நடந்து வருகிறாரோ, பிறகு இமாமுக்கு நெருக்கமாக உட்கார்ந்து அங்கே யாரோடனும் பேசாமல் அந்த ஜும்மா தொழுகையை பாழடித்து விடாமல் உரையை மௌனமாக கேட்டு அந்த ஜும்மா தொழுகையை நிறைவேற்றி விடுகிறாரோ அத்தகைய நபருக்கு கானலகு பி குல்லி ஹுதுவத்தின் அமலு சனத்தின் அஜுரு சியாமிகா வக்கியாமிகா, அவர் வீட்டிலிருந்து நடந்து வந்தார்ல அத்தகைய ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஓராண்டு நோன்பு வைத்து ஓராண்டு நின்று வணங்கிய நன்மைகளை அல்லாஹ் கொடுக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப பாருங்கள், அதாவது இந்த சிறப்பு யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால், கடைசி நேரத்துல வந்து தொழுகிறாங்களோ அவங்களுக்கு இல்லை. அதாவது இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த நிபந்தனைகள் இருக்குல்ல, ஜும்மா தொழுகைக்கு முன்கூட்டியே குளித்து விட்டு முன்கூட்டியே வீட்டிலிருந்து வாகனத்தில் அல்லாம நடந்து வந்து இமாமுக்கு நெருக்கமாக உட்கார்ந்து அந்த உரைகளை முழுவதுமே கேட்டு யாரோடனும் பேசாமல் எந்த செல்போனும் யூஸ் பண்ணாம எந்த ஒரு வீணான காரியத்திலும் ஈடுபடாம அந்த ஜும்மாவை தொழுது முடிக்கிறாரோ அத்தகைய நபர்களுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது ஒன்னா. இன்னொரு இடத்துலயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜும்மா நாள் வந்து விட்டது என்றால் பள்ளிவாசல்களுடைய ஒவ்வொரு கதவிலும் மலக்குமார்கள் நிற்பார்கள். அவங்க நின்று கொண்டு எக்துபூனல் அவ்வல பல் அவ்வல், அதாவது முதலாவது வரக்கூடியவர்கள், அதுக்கு அடுத்து வரக்கூடியவர்கள், இப்படி வரிசைப்படி வரக்கூடியவர்களுக்கான நன்மைகளை அவர்கள் எழுதுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஜும்மா
அவருக்கு முதல் நேரத்தில் யார் வருகிறாரோ அவருக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மையும், இரண்டாம் நேரத்தில் வரக்கூடியவருக்கு மாடு குர்பானி கொடுத்த நன்மையும், மூன்றாம் நேரத்தில் வரக்கூடியவருக்கு ஆடு குர்பானி கொடுத்த நன்மையும், நான்காவது நேரத்தில் வரக்கூடியவருக்கு கோழி குர்பானி கொடுத்த நன்மையும், ஐந்தாவது நேரத்தில் வரக்கூடியவருக்கு கோழி முட்டை குர்பானி கொடுத்த நன்மையும் அந்த மலக்குமார்கள் எழுதுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பைதா ஹரஜல் இமாம், இமாம் வந்து விட்டால், வந்து பயான் செய்ய ஆரம்பிக்கும் போது தவவு சுகுபகம், தன்னுடைய ஏடுகளை மூடி வைத்து விடுவார்கள். எஸ்தமியூன திக்ர, அந்த உரையை செவித்தாழ்த்த அந்த சபையிலே உட்கார்ந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மலக்குமார்கள் வந்து நாம இதுவரைக்கும் சொன்னோம்ல அந்த நன்மைகள், அந்த நன்மைகளை எல்லாம் எது வரைக்கும் எழுதுகிறார்கள் என்று கேட்டால், இமாம் வந்து ஜும்மா பயான் பேச ஆரம்பிக்கிற வரைக்கும் தான் எழுதுகிறார்கள். பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் அந்த பயானை கேட்பதற்கு மலக்குமார்கள் அமர்ந்து விடுகிறார்கள். தன்னுடைய அந்த ஏடுகளை, நன்மையை எழுதக்கூடிய அந்த ஏடுகளை சுருட்டி மூடி வைத்து விட்டு உட்கார்ந்து விடுகிறார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ இந்த செய்திகள் மூலமா நம்ம என்ன விளங்குறோம் என்றால், ஜும்மா தொழுகைக்கு இவ்வளவு அற்புதமான சிறப்புகள், இவ்வளவு நன்மைகள். அப்ப இந்த நன்மைகள் தான் இந்த சகோதரர் கேட்டார்ல, முழு நன்மையினை தான் அந்த முழு நன்மைகள். சாதாரண விஷயமா பத்து நாட்களுக்குரிய சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுது. நாம இஸ்லாம் சொன்ன அந்த நிபந்தனைகளோடு ஃபாலோ பண்ணி அந்த ஜும்மாவை தொழுது முடித்தோம் என்றால் ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் வீட்டுல இருந்து நாம நடந்து வந்த ஒவ்வொரு ஸ்டெப், உதாரணத்துக்கு ஒரு நூறு ஸ்டெப்பு நடந்து வந்தோம் என்றால் ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒரு ஸ்டெப்புக்கு ஒரு வருஷம் நோன்பு வைத்து நின்று வணங்கிய நன்மை அல்லாஹ் எழுதுறான். இன்னொரு ஸ்டெப்புக்கு அது போன்ற நன்மை. இப்படி நூறு ஸ்டெப் வந்தோம்னா அந்த அளவுக்கு நன்மை. இப்படி இஸ்லாம் நமக்கு நன்மைகளை வாரி வழங்குது இந்த ஜும்மா தொழுகை. அதே போன்று ஒட்டகம் குர்பானி, மாடு, ஆடு, கோழி, இந்த குர்பானி கொடுத்த நன்மைகள் இதெல்லாம் இதெல் இது இது எல்லாம் சேர்த்துதான் முழு நன்மை. அப்ப இந்த முழு நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் என்று சொன்னால் அது எதுக்குள்ள வரணும் என்றால் இமாம் பயான் பண்ண ஆரம்பிப்பதற்கு முன்னாலே வந்துடணும். இமாம் பயான் பண்ண ஆரம்பித்து விட்டார் என்று சொன்னால் நமக்கு இந்த முழு நன்மை கிடைக்காது. அப்போ நாம இந்த சகோதரர் கேட்ட கேள்விக்கு என்ன பதிலாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், ஜும்மா தொழுகைக்கு இவ்வளவு சிறப்பான நன்மைகள் சொல்லப்பட்டிருக்கும் போது அந்த நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்று சொன்னால் நாம இமாம் பயான் பண்ணுவதற்கு முன்னாலேயே பள்ளிக்குள்ள வந்துடணும். அல்லது அந்த நன்மை நமக்கு வேண்டாம் என்று சொன்னால் நாம எப்ப வேணா வந்துக்கிறலாம். ஏன்னா இமாம் பயான் பண்ணி ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்கும்போது அப்போ வந்தா நமக்கு இந்த நன்மை கிடைக்காது. அப்ப நம்ம எதை முதலில் நாட வேண்டும் என்றால் இந்த நன்மைகளை சாதாரணமா நம்ம பெற முடியுமா? நாம வாழக்கூடிய காலமே இன்னும் நூறு வருஷம் வாழ முடியுமா? நாம அப்படி அத்தனை வருஷம் வாழ்வோமா என்றே தெரியாது. அப்போ இந்த நன்மைகளை பல ஆண்டுகள் செஞ்ச கூலிகளை அல்லாஹ் இந்த நன்மைக்கு தந்து விடுவான் என்றால் அப்ப நம்ம இதுக்காக விரைந்து வரணுமா இல்லையா? அப்ப இந்த முழு நன்மை நமக்கு வேண்டும் என்று சொன்னால் இமாம் பயான் பண்ண ஆரம்பிப்பதற்கு முன்னால் வந்தால் மட்டும்தான் அந்த முழு நன்மை கிடைக்கும். அல்லது ஆரம்பித்த பிறகு நம்ம வருகிறோம் என்றால் நாம் அந்த ஜும்மா என்ற கடமையை நிறைவேற்றிய நன்மை தான் கிடைக்குமே தவிர இந்த சிறப்பான நன்மைகள் இருக்கும்ல, இது நமக்கு கிடைக்காது என்பதை உங்களுக்குரிய பதிலாக கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.